குறிப்பிட்ட இடங்களில் கூறும் சுன்னத்தான துஆக்கள். குறிப்பிட்ட இடங்களில் கூறும் சுன்னத்தான துஆக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நொடிகளிலும் ஓத வேண்டிய துஆக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். தூங்கும் பொழுது என்ன துஆ ஓதணும், தூங்கி எழுந்ததற்கு பிறகு நம்ம என்ன துஆ ஓதணும், கழிவறைக்கு செல்லும் முன் என்ன துஆ ஓதணும், கழிவறையிலிருந்து வெளியே வந்த பின் என்ன துஆ ஓதணும், பள்ளிக்கு செல்லும் முன் என்ன துஆ ஓதணும், பள்ளியிலிருந்து வெளியே வரும்பொழுது என்ன துஆ ஓதணும், இதே மாதிரி சாப்பிடுவதற்கு முன்பு என்ன துஆ ஓத வேண்டும், சாப்பிடும்போது இடையில் என்ன துஆ வேண்டும், சாப்பிடுவதற்கு பிறகு என்ன துஆ ஓத வேண்டும். இந்த துஆக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் வரக்கூடிய குறிப்பிட்ட இடங்களில் கூறும் சுன்னத்தான துஆக்கள் ஒரு சில முக்கியமான துஆக்கள் இருக்கிறது. இது நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்ய வேண்டும். நாமும் இந்த துஆ மனப்பாடம் செஞ்சு நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்ய ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த துஆக்களை கட்டாயமாக கற்றுக் கொடுத்து அவர்களையும் ஓத சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக உயரமான இடத்தில் ஏறும் பொழுது ஓதும் துஆ, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். உயரமான ஒரு இடத்தில் நம்ம ஏறுறோம், படிக்கட்டில் நம்ம ஏ எங்கேயாச்சும் நம்ம ஏறுறோம், அல்லது உயரமான இடத்தில் மேடில் நம்ம நம்ம ஏறுறோம் என்பதாக சொன்னா அந்த நேரத்துல நம்ம ஓத வேண்டிய துஆ என்னன்னு சொன்னா அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லணும். சுப்ஹானல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆவாக இருக்கிறது. அதே மாதிரி கீழே இறங்கும் பொழுது ஓதும் துஆ, படிக்கட்டிலிருந்து நம்ம கீழே இறங்குறோம் அல்லது ஒரு மேல் தளத்திலிருந்து நம்ம கீழ் தளத்துக்கு நம்ம வரோம் என்பதாக சொன்னால், அது லிஃப்ட்ல இறங்கினாலும் சரி, அதில் படிக்கட்டில் நம்ம இறங்கினாலும் சரி, வாகனத்தில் நம்ம போகும் பொழுது அந்த பள்ளமான இடத்தில் நம்ம வண்டியில போனாலும் சரி, அந்த மாதிரி இடங்களில் ஓத வேண்டிய துஆ என்ன என்பதாக சொன்னா சுபஹானல்லாஹ் என்ற துஆ நம்ம ஓத வேண்டும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக மிக பரிசுத்தமானவன் என்பதாக அர்த்தம். மூன்றாவதாக மிக முக்கியமானது நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பேண வேண்டிய ஒரு துஆ. எல்லாமே தும்மல் தும்முகிறோம் இல்லையா, அச்சு அப்படின்னு சொல்லி தும்புறோம். தும்மும் அப்படின்னு சொல்லி தும்மல் வந்ததற்கு பிறகு உடனடியாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிடணும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னா எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் தும்மியவர் உடனே சொல்லிடணும். தும்மியவர் தும்மியதற்கு பிறகு பக்கத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர் சொன்னதற்கு பிறகு யர்ஹமுகல்லாஹ் என்பதாக சொல்றோம். யர்ஹமுகல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது கிருபை செய்வானாக என்பதாக. யர்ஹமுகல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது கிருபை செய்வானாக. இப்போ நான் தும்மிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் தும்மியதற்கு பிறகு நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிட்டேன். பக்கத்தில் இருந்தவர் என்னை பார்த்து யர்ஹமுகல்லாஹ் என்று சொல்வார். யர்ஹமுகல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது கிருபை செய்வானாக என்பதாக அர்த்தம். இப்ப இது இரண்டுமே முடிந்ததற்கு பிறகு இப்ப நான் தும்பியவன் இப்ப நான் தும்மியவன் மீண்டும் நான் என்ன செய்யணும் என்பதாக சொன்னா, யார் எனக்கு பதில் சொன்னார்களோ, யர்ஹமுக்கல்லாஹ் என்ற பதில் சொன்னார்களோ அவர்களை பார்த்து மீண்டும் நான் சொல்லக்கூடிய வார்த்தை யஹதீகுமுல்லாஹு வயுஸ்லிஹ் பாலக்கும்.
யஹதீகுமுல்லாஹு வயுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்தி சீர்திருத்துவானாக என்பதாக அர்த்தம். அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்தி சீர்திருத்துவானாக என்பதாக அர்த்தம். அதாவது தும்முனால் அல்ஹம்துலில்லாஹ் பதில் சொல்லுவாங்க யர்ஹமுக்கல்லாஹ், தும்மியவர் மீண்டும் யஹதீகுமுல்லாஹு வயுஸ்லிஹ் பாலக்கும் என்பதாக சொல்ல வேண்டும். இதுவெல்லாம் அழகான சுன்னத்துக்கள், அழகான துவாக்கள், சின்ன சின்ன துவாக்கள் எவ்வளோ அதிகமான நன்மைகள் வாய்ந்த துவாக்களாக இருக்கிறது. நிச்சயமாக நம் அனைவரும் ஓத வேண்டும். இந்த துவாக்களை மனப்பாடம் செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக எந்த செயலை செய்ய நாடினாலும் எந்த செயலை செய்ய நாடினாலும் நாளைக்கு ஒரு வேலை செய்யறதா இருக்கிறது. இப்ப நம்ம நண்பர்களுக்குள்ள பேசிக்கிறோம், சரிப்பா இந்த விஷயம் நாளைக்கு பேசிக்கலாம், இந்த இந்த பொருள் நாளைக்கு நான் உனக்கு தருகிறேன் என்பதாக சொல்லும் பொழுதெல்லாம், அதாவது எந்த விஷயம் செய்ய நாடினாலும் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் நாடினால் என்பதாக அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எந்த வேலை நம்ம செய்யறதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக ஏதாவது நல்ல செய்தியை நாம் கேட்டால் மாஷா அல்லாஹ் என்பதாக சொன்னோம். ஏதாவது நல்ல செய்தி நடந்திருக்கிறது, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவர் வண்டி வாங்கியிருக்கிறாரு, சொந்த வீடு வாங்கியிருக்கிறாரு, அவருக்கு இந்த நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல விஷயங்கள் கேள்விப்பட்டா மாஷா அல்லாஹ் என்பதாக சொல்லணும். மாஷா அல்லாஹ் இதுக்கு அர்த்தம் என்னங்க? மாஷா அல்லாஹ் இறைவன் நாடியது நடந்தது, அல்லாஹ் நாடினால அந்த ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கிறது என்பதாக அர்த்தம். எனவே எந்த நம்ம செய்தி நல்ல செய்தி கேள்வி கேட்டாலும் நம்ம என்ன செய்யணும்? மாஷா அல்லாஹ் என்பதாக சொல்லிவிட வேண்டும். அடுத்தபடியாக ஆச்சரியமான ஒரு விஷயம் நாம் கேள்விப்பட்டால் சொல்ல வேண்டிய துஆ அல்லாஹு அக்பர் சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் தூய்மையானவன் என்பதாக அர்த்தம். அல்லாஹு அக்பர் சுபஹான் அல்லாஹ். அடுத்தபடியாக துன்பமான ஒரு செய்தி நாம் கேள்விப்பட்டோம் என்று சொன்னால், துன்பமான ஒரு செய்தி நம்ம கேள்விப்படுறோம், துக்கமான ஒரு செய்தி கேள்விப்படுறோம், நம்ம வெளியூர்ல இருந்து யாராவது சொந்தக்காரங்க வஃபாத் ஆகிறாங்க, நண்பர்கள் யாராவது வஃபாத் ஆயிட்டாங்க என்பதான் நம்ம கேள்விப்பட்டோம் சொன்னா இந்த துஆ ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். குர்ஆன்லயும் பதிவாக இருக்கிறது இந்த துஆ. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விடம் இருந்தே வந்தோம், மீண்டும் அல்லாஹ்விடம் திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று இந்த துஆ ஓதிக்கணும். அடுத்தபடியாக கோபம் வந்தால் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் மனிதர்களுக்கு கோபம் வருகிறது, கோபம் வரக்கூடாது. கோபம் வந்ததற்கு பிறகு அந்த கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். யார் கோபத்தை அடக்கிக் கொள்கிறார்களோ அவர்களே வீரன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கோபம் ஒரு கால் வந்து விட்டால் இந்த துஆ ஓதிரணும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். கோபம் வந்தால் இந்த துஆ ஓதிக்கணும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். உயரமான இடத்தில் ஏறும் பொழுது ஓதும் துஆ அல்லாஹு அக்பர். கீழே இறங்கும் பொழுது ஓதும் துஆ சுபஹானல்லாஹ். தும்மல் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ். தும்மியவருக்கு பதில் யர்ஹமுக்கல்லாஹ். தும்மியவர் மீண்டும் சொல்ல வேண்டியது யஹதீக்குமுல்லாஹ் வ யுஸ்லிஹ் பாலக்கும். எந்த செயலை செய்ய நாடினாலும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். ஏதாவது நல்ல செய்தி கேள்விப்பட்டால் மாஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள். ஆச்சரியமான விஷயங்கள் கேள்விப்பட்டால் அல்லாஹ் அக்பர் சுபஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள். துன்பமான செய்தி கேள்விப்பட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்ற துஆவை ஓதுங்கள். கோபம் ஏற்பட்டால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவை சொல்லுங்கள்.